வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றிங்க. வாங்க, இன்றைய வகுப்பு திருக்குறள் கதைகள். திருக்குறள் கதைகளில் அன்பு என்னும் அருங்குணம் அப்படின்னு ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், கதைக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காடுங்க. அந்த காட்டில் என்ன இருக்கும்? அதிக மரங்கள் இருக்கும், விலங்குகள் இருக்கும், பறவைகள் இருக்கும். கரடி, சிங்கம், குரங்கு, யானை, மயில், இந்த மாதிரி விலங்குகள்லாம் இருக்கும். அப்புறம் பறவைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? இவங்க எல்லாருமே எங்கே இருப்பாங்க? காடுகளில் வாழ்ந்து வருவாங்க. சரி, காட்டில் ஒரு பெரிய மரம். அந்த மரத்துக்கு மேலே பறவைகள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாங்கங்க. அதே சமயம் அந்த மரத்துக்கு கீழே விலங்குகள் எல்லாரும் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. சரிங்களா? குரங்கு, கரடி, யானை, சிங்கம் எல்லாருமே அந்த மரத்துக்கு கீழே ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த வி விலங்குகளும் பறவைகளும் ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த மரத்துக்கு மேலே பறவைகளும் மரத்துக்கு கீழே விலங்குகளும் வாழ்ந்துட்டுருக்கப்ப ஒரு சேட்டை பிடிச்ச பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரடி. அந்த கரடி எப்போ பார்த்தாலும் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குமா. என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுமா, பறவையினுடைய பறவைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுங்க கூடு கட்டி வச்சுருக்குங்கள்ல, அந்த கூட்டை போய் கரடி இப்படி எட்டி பார்க்குமா. எட்டி பார்த்தோன்னே அதில் நிறைய குஞ்சுகள்லாம் இருக்கும் இல்லையா, பறவைகளுடைய குஞ்சுகள். அதுங்கள்ட்ட போய் இந்த பாரு, உன்னை நான் இப்போ தூக்கி எறிய போகிறேன், உங்கள் எல்லாரையும் நான் தூக்கி எறிய போகிறேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரடி என்ன பண்ணுமா, பறவைகளுடைய குஞ்சுகள் இருக்கிற கூட்டை பிச்சு எரிஞ்சு போட்டுருமாங்க. அது மட்டும் இல்லாமல் குரங்குகளை பார்த்தாவே இந்த கரடிக்கு பிடிக்காதாங்க. அந்த குரங்குகள் வந்துச்சுனாவே தங்கறதுக்கு இடமே கொடுக்காதாங்க. அதுங்களை துரத்தி விட்டுருமா இந்த கரடி. குரங்கை பார்த்தாவே துரத்தி விட்டுருமாங்க இந்த கரடி. கரடியை பார்த்தீங்களா எவ்வளோ சேட்டை பிடிச்சிருக்குன்னு. அப்புறம் என்ன பண்ணுமா கரடி, சில சமயம் குட்டி குரங்குகள் இருக்குது பார்த்தீங்களா, அதோட தலையில் போய் குட்டு வைக்குமா. கொட்டு வச்சோன்னே தலை வலிக்கும் இல்லையா, குரங்குகள் குட்டி குரங்குகள்லாம் என்ன பண்ணுமா, தலை வீங்கி அதுங்க அழுகுது இல்லையா, அழுகுறத பார்த்து நம்ம கரடி என்ன பண்ணுமா, சேட்டை பிடிச்சவர் சிரித்து சம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பாராங்க. குட்டி குரங்குகள் தலையில் கொட்டு வச்சுட்டு வந்து அதுங்க அழுகிறத பார்த்து இவர் ம நம்ம கரடி மாமா என்ன பண்ணுவாராம், ரொம்ப மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டு இருப்பாராம். இப்படி கரடி என்ன பண்ணியிருக்கு, யாருக்கிட்டையுமே அன்பு காட்டாமல் எல்லாத்துக்கிட்டையுமே வெறுப்பாதாங்க நடந்துருக்கு.
யாரை பார்த்தாலும் அடிக்கிறதும் திட்டுறதும் கூட்டு வைக்கிறதும் இந்த மாதிரி சேட்டைகள் எல்லாம் செஞ்சிட்டு இருந்திருக்கு கரடி. யாருக்கிட்டையுமே அன்பு காட்டினதே கிடையாது இந்த கரடி. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளும் குரங்குகளும் வேறு மரத்திற்கே சென்று விட்டன. எதனால போயிடுச்சுங்க எல்லாம்? இந்த கரை கரடியோட சேட்டை தாங்காமல் இது நம்மளை வாழவே விட மாட்டேங்குது இந்த மரத்தில். நம்ம நம்மளுடைய பறவைகள்லாம் என்ன நினச்சான், நம்மளுடைய குஞ்சுகளெல்லாம் வச்சுட்டு நம்ம இரை தேட போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த கரடி என்ன பண்ணிடுது, குஞ்சுகளெல்லாம் விரட்டி விட்டுருது, அப்புறம் கூட்டையெல்லாம் பிச்சு போட்டுருது. அப்புறம் விலங்குகள்லாம் என்ன பண்ணுச்சான், தங்கறதுக்கு இடமே கொடுக்க மாட்டேங்குது. குட்டி குட்டி விலங்குகள் எல்லாம் அடித்து வச்சிருது, கூட்டி வச்சிருது. அதுங்க அழுகிறத பார்த்து இது சந்தோஷப்படுறது. இந்த தொல்லையே வேணான்னு சொல்லிட்டு பறவைகளும் இறங் விலங்குகளும் என்ன பண்ணிட்டாங்கன்னா வேறு மரத்துக்கு போயிட்டாங்க. எல்லாரும் போயிட்டாங்களா? அப்போ இந்த கரடி மட்டும்தான் இந்த மரத்துக்கு கீழே இருந்துச்சு. அப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வேடன் ஒருவர் அந்த மரத்துக்கு கீழே ஒரு வலையை விரித்து வச்சிருந்துருக்கிறாரு. அப்போ எதிர்பாராமல் அந்த கரடி வந்தப்ப அந்த வலையில என்ன பண்ணிடுச்சு, மாட்டிக்கிச்சுங்க. மாட்டினோன்னே இந்த கரடியால் எங்கிட்டுமே ஓட முடியல. உடனே காடே காடே அப்படி ஒரு சத்தம் கேட்குது. ஏன்னா அந்த கரடி கத்துது, என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க, நான் வலையில் மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்கன்னு கரடி அந்த கத்து கத்துது. அதால் எந்த அளவுக்கு வேகமாக கத்த முடியுமோ அந்த அளவுக்கு அந்த கரடி கத்துதுங்க. ஆனால் ஒருத்தங்களையுமே காணோம். ஏன்னா எல்லாரும் தான் இந்த கரடிக்கு பயந்துக்கிட்டு வேற மரத்துக்கு போயிட்டாங்களே. அப்போ நான் வந்து யாரிடமும் அன்பு காட்டாமல் இருந்ததுனால தான் இந்த நிலைமை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு கரடி என்ன பண்ணுது, தன்னுடைய நிலைமையை நினச்சி ரொம்ப அழுகுதுங்க. ஓன்னு அழுகுது கரடி, சத்தம் போட்டு கத்து கத்துன்னு கத்தி கதறுது கரடி. என்னடா இப்படி கத்துதே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கேட்காம இந்த பறவைகளும் விலங்குகளும் வந்துட்டாங்கங்க. வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேடனை கொத்தி கொத்தி துரத்தின பறவைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, வேட வேடர் இருக்கா இல்லையா, அந்த வலை விரித்து வச்சிருந்தாலும் அந்த வேடன் கரடியை பிடிச்சிருந்தானே அவனை என்ன பண்ணுதுங்க, அந்த அங்கே பாருங்களேன் அந்த படத்தில் கொத்தி கொத்தி துரத்தி விடுதுங்க அந்த க வேடனை பறவைகள். அது மட்டும் இல்லாமல் நம்ம குரங்குகள்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த கரண் கரடி இருக்குது பார்த்தீங்களா, கரடி மாட்டி இருந்துச்சுல்ல, அந்த வலையை எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கரடியை காப்பாற்றிட்டாங்கங்க. அன்று முதல் தாங்க கரடி நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையுமே அன்னையிலேருந்து தாங்க ரொம்ப அன்பாக இருக்க ஆரம்பிச்சிச்சான். அது வரைக்கும் மோசமாக எல்லாத்துக்கிட்டையும் நடந்துக்கிட்டு யாருக்கிட்டையுமே அன்பு காட்டாமல் இருந்த அந்த கரடி தனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் என்ன பண்ணுச்சான், தன்னுடைய நிலையை உணர்ந்ததற்கு அப்புறம்தான் எல்லாரிடமும் அன்பு காட்ட ஆரம்பிச்சிருக்கு. நான் பண்ணதெல்லாம் தவறு தான், நான் இனிமேல் உங்களை எந்த தொல்லையும் பண்ண மாட்டேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இங்கே இருக்கலாம், இந்த மரத்திலேயே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு கரடி ரொம்ப வருத்தப்பட்டு எல்லார்ட்டையும் விலங்குகள்கிட்டையும் பறவைகள்கிட்டையும் கேட்டுக்கிச்சாங்க. இதனுடைய குறள் என்ன தெரியுங்களா? இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். அதாவது துன்பம் செய்தவரை தண்டித்தல் என்பது, துன்பம் செய்தவரை நம்ம என்ன பண்ணக்கூடாது, தண்டிக்கக்கூடாது. இந்த பறவைகளும் விலங்குகளும் கரடி கத்துனப்ப நம்மளுக்கு எவ்வளோ தொல்லை கொடுத்துச்சு கரடி, இந்த கரடி செத்தா செத்துட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்காம பறவைகளும் விலங்குகளும் வந்து அந்த கரடியை காப்பாத்துனாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க. அப்போ கரடி தன்னையே நினச்சி என்ன பண்ணுச்சு, ரொம்ப வெக்கப்பட்டுச்சு இல்லைங்களா? நம்ம இவ்வளோ கெடுதல் பண்ணியும் நமக்கு நல்லது பண்ணாங்களே அப்படின்னு கரடி தன்னுடைய தவறை தானே உணர்ந்து பார்த்துச்சுங்களா? அதுதாங்க இந்த குறளின் விளக்கம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். சரிங்களா? நமக்கு ஒருத்தங்க எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் நம்ம திரும்ப பழிக்கு பழி அவங்கள வாங்காமல் நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு தக்க சமயத்தில் நாம் உதவி செஞ்சோம் அப்படின்னா அவங்களே அவங்களுடைய நிலைமையை நினைத்து அவங்க செய்த தவறை நினைத்து வருத்தப்படுவாங்கன்னு இந்த குறளில் சொல்லியிருக்காங்கங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நீங்களும் இந்த கதையை நல்லா படித்து பாருங்கள். நம்ம மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். உங்களுடைய ஆதரவு ரொம்ப நன்றி குட்டீஸ். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம்.